தள்ளுவண்டின்னு நம்ம மரவண்டி பார்த்துருப்போம், இல்லை நார்மலாக ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் வண்டி பார்த்துருப்போம்.
ஆமாம், எப்பவுமே அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம்.
ஆ ஆமாங்க. இது ஏன் நம்ம டிஃபன் ஷாப்னா டிஃபன் ஷாப்புக்கோ இல்லை டீ ஷாப்புக்கோ இப்போ வர ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்ஸ்க்கெல்லாம் ரெடி பண்ண கொடு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. நம்ம பழைய டைம்ல இருந்த மாதிரி ஒரு தள்ளு வண்டிலாம் கிடையாது இன்னைக்கு.
ஓகே ஓகே
நம்ம இது வரைக்கும் டெலிவரி பண்ண ஃபோட்டோஸ்லாம் நம்ம வந்துட்டு இந்த இதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இது தள்ளு வண்டியாங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் கொடுத்துருக்கோம் நம்ம.
இப்போ நடுவில் ரீசெண்டாக கூட இந்த புல்லட்டில் கூட சில பேர் வச்சு பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க.
ஆ ஆமாங்க,
இப்போ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுக்க சொன்னாலும் ரெடி பண்ணி கொடுத்தீங்களா?
ரெடி பண்ணி கொடுத்துருவோம். என்னென்ன மெயினான விஷயம் கஸ்டமைஸ் தான். இப்போ இங்கே உள்ளார நம்ம இது மேனுஃபேக்சரிங் யூனிட், இது நம்மளுக்கு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்துட்டு ஆர்டர் பண்ணி நம்ம கொடுக்கறது தான் கஸ்டமரோட கஸ்டமைஸ் ஒர்க்.
ஓ, ஆர்டர் வந்த பிறகு நீங்கள் என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம்.
மதிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம அங்கடுத்த நிகழ்ச்சியில கோயம்புத்தூர் ஸ்பெஷலாக வந்து நிறைய கடைகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம business அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பார்த்தீங்கன்னா ஒரு கடையை பிடிக்கணும், அதுக்கான அட்வான்ஸ் கொடுக்கணும், அப்புறம் மாதம் மாதம் வேணா அவங்க வந்து வாடகை கொடுக்கணும். நிறைய சிக்கலில் பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரே சொல்யூஷன் அப்படின்னா நம்ம தள்ளுவண்டி கடைகள் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆக்சுவலாக தள்ளுவண்டி கடைகள் அப்படின்னு சொன்னோம்னா ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தள்ளுவண்டி கடைகள்லாம் வந்து டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபராக மாடிஃபையாக மாறிக்குன்னு அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி business பண்ணுறதுக்காகவே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தங்கல் ராமன் ஸ்ட்ரீட்ல தங்கலூர்ன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் கார்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தை ஸ்ரீராம் அப்படின்ற ஒரு பட்டதாரி தான் வந்து எடுத்து நடத்திட்டு இருக்காரு. அதுவும் வெற்றிகரமா நடத்திட்டு இருக்காரு அப்படின்னா உண்மையிலே பெருமைக்கூடிய விஷயம் தான். இப்போ அவரை நேர்ல போய் பார்த்து தள்ளு வண்டி சம்பந்தமா என்னென்ன டவுட்ஸ் இருக்கு எல்லாத்தையும் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். எஸ் நேர்களே, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரியே எம்எஃப் இன்ஜினியர்ஸ் ஃபுட் கார்ட்டோட நிறுவனரான ஸ்ரீராம் பிரதர் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கும் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு பிரதர். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதை பற்றி நிறுவனத்தை பற்றி கேள்விப்பட்டோன்னே சரி ஓகே எப்படி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஐம்பது வயசு இருக்கும் அந்த மாதிரி நினச்சி வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா ரொம்ப யங் ஏஜில் இருக்கீங்க. எப்படி புரியுது இது ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணு எப்படி நீங்கள் ஃபஸ்ட் நினச்சிங்க?
இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கேட்ரிங் லைன் பிரதர். அப்பா அதெல்லாம் நான் படித்தது இன்ஜினியரிங்கு.
Okay okay okay
அப்போ business பண்ணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ கொஞ்ச நாள் எல்என்டி அந்த மாதிரி இதெல்லாம் கம்பெனிலாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
oh okay okay
maximum ஒரு ஒரு கம்பெனியில் ஒரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் தான் ஒர்க் பண்ணுவேன். அப்புறம் அந்த மாதிரி தான்.
எல்லாரும் மாதிரி நம்மள மாதிரி தான். ஆ சொல்லுங்க. ஆ
அதுக்கப்புறம் அப்பாவுடைய ஹோட்டல் லைனில் வந்தேன். அப்பாவுக்கு ஒரு கடுப்பு, படிக்க வச்சுட்டு இவன் கூட வந்திருக்கான் அப்படின்னு.
ஓகே
சும்மா ஃப்ரெண்டுக்கு வேண்டி ஒரு வண்டி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தேன்.
ஓகே ஓகே ஓகே. ஓ, நீங்கள் அப்போ ஃபஸ்ட் டைம் நீங்களாவே ரெடி பண்ணி கொடுத்தீங்க.
அதுக்கப்புறம் ம் நானே ஹோட்டல்லையே வச்சு ஒரு வெல்டிங் மிஷின் வாடகைக்கு எடுத்து ஒரு கார்ட் மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன் நான்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு சரி இதே இண்டஸ்ட்ரியாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் இருந்துச்சு.
ஓ, தேவைகள் அதிகமாக இருந்துச்சு அப்போ.
ஸோ நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த இண்டஸ்ட்ரி வந்துட்டு ஆரம்பிச்சது.
ஓகே
இப்போ வரைக்கும் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம் ஃபைவ் இயர்ஸாக.
ஓகே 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 ஆரம்பத்தில் முன்னாடி இருந்ததெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு.
இப்போ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் ஒரு கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் கம்பெனியில் வந்து டிசைனிங்கில் இருந்தேன். ஸோ வந்துட்டு எக்யூப்மெண்ட்ஸ் ஒர்க்லாம் நம்மளுக்கு தெரியும் நம்மளுக்கு.
ஓகே.
ஸோ வந்துட்டு ஒரு ஹோட்டல்னா வந்துட்டு நார்மலாக இன்னைக்கு ஒரு பட்ஜெட் பிளான் பண்ணோம், ஒரு த்ரீ லேக்ஸ் வந்து ஃபைவ் லேக்ஸ்க்குள்ள பட்ஜெட் பிளான் பண்ணோம்.
ஆமாம்.
நிறைய பேர் தொழில் தெரியாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு லாஸ்ட்ல வந்துட்டு இது பண்ணிடுறாங்க. நான் ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒரு ஹோட்டல் ப்ராசஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு கடையாக இருக்கட்டும், ஒரு ஷாப்பாக இருக்கட்டும், எதில் பண்ணலாங்கிறத பார்த்தம்போது இதில் பண்ணி கொடுக்கலாம், எவ்வளோ மினிமம்ல நம்ம பண்ணி தரலாம்.
ஓகே
ஸோ அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக எவ்வளோ இருக்கும், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு லாஸ்ட்ல இல்லாமல் பண்ணி கொடுக்குற ஒரு பிஸ்னஸாக இது இருந்துச்சு அந்த டைமில்.
ஓகே சூப்பர்.
ஸோ இதுலேயே எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு பண்ண தள்ளுவண்டின்னு நம்ம மர வண்டி பார்த்துருப்போம், இல்லை நார்மலாக ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் வண்டி பார்த்துருப்போம்.
ஆமாம், எப்பவுமே அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம்.
ஆ ஆமாங்க. இது ஏன் நம்ம டிஃபன் ஷாப்னா டிஃபன் ஷாப்புக்கோ இல்லை டீ ஷாப்புக்கோ இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது இப்போ வர ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்ஸ்க்கெல்லாம் ரெடி பண்ண கொடு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் இப்போ அது நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம சக்ஸஸ் கொண்டு வரோம்.
ஓகே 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 ஓகே. எத்தனை வருஷமாக பிரதர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இதை?
இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸாக நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ஃபைவ் இயர்ஸாக தான் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
ஓகே ஓகே சரி ஓகே. இப்போ பார்க்குற நேரத்தில் என்ன டவுட் வரும்னா, இப்போ ஓகே பார்த்த உடனே எங்களுக்காக இந்த மாதிரி ஆர்டர் கொடுக்குறோம், நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கடுத்து ஆர்டர் கொடுத்து நம்ம அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வாங்கிட்டோம்னா வேறு ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கும் நீங்கள் வந்து சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்களா? நிறைய டவுட் இருக்கும்.
ஆ ஓகே.
அது எப்படி பிரதர்?
இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம எலக்ட்ரிக்கல்ஸோ எலக்ட்ரானிக்ஸோ பண்ணுறது கிடையாது. இது full and fully material work தான் பண்ணுறது.
okay ஓகே.
இதில் சர்வீஸ் கம்ப்ளைண்ட்டு மெயின்டெனன்ஸ் கம்ப்ளைண்ட்லாம் பெருசாக வராது நம்மளுக்கு.
ஆமாம், மெட்டீரியல் எல்லாம் ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா அது லைஃப் டைம் அப்படியே தான் இருக்கும்.
என்ன இந்த மேக்ஸிமம் அவ்வளோ அப்படியே தான் இருக்கும் நம்மளுக்கு. லைஃப் டைம்னு சொல்ல முடியாது, எல்லா பொருளுக்கும் ஒரு காலக்கெடுன்னு ஒன்று இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இதுக்கும் ஒன்று இருக்குது. Maximum five to ten years நமக்கு லைஃப் வரும் நம்மளுக்கு.
ஓ, ஃபைவ் டு அதான் ஃபைவ் டு டென் இயர்ஸ்னால ஸ்டெபலாக தெரியுமே. ஓகே ஓகே. ஆ ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
இல்லை சொல்லிடணும் இல்லையா, கஸ்டமர் லைஃப் டைம்னா இன்னைக்கு அதை வச்சே ரன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிஸ்னஸ்க்குன்னு ஒரு ட்ரூ இருக்கும்.
ஆ
அந்த ஒரு உண்மையை வேண்டி சொல்றது நம்ம. இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிஃப்ரெண்ட் வேரியன்ட் ஆஃப் சைஸஸ்ல பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஷாப்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம. ஃபுட் ஷாப்ல இருந்து ஒரு டாய் ஷாப்ல இருந்து இன்னைக்கு வந்துட்டு நான் ஒரு ஷாப் பில்ட் பண்ணணும், ஒரு கடை எனக்கு மெயினான இடத்துல கிடைக்கிறது கிடையாது. ஸோ இதை கொண்டு போய் நிப்பாட்டலாம்னா தாராளமாக கொண்டு வரலாம். நம்ம பழைய டைம்ல இருந்த மாதிரி ஒரு தள்ளு வண்டியெல்லாம் கிடையாது இன்னைக்கு.
ஓகே ஓகே
நம்ம இது வரைக்கும் டெலிவரி பண்ண ஃபோட்டோஸ்லாம் நம்ம வந்துட்டு இந்த இதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இது தள்ளு வண்டியாங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் கொடுத்துருவோம் நம்மளுக்கு. எந்த ஒரு கஸ்டமராக இருந்தாலும் மெயினான விஷயம் என்னன்னா அட்ராக்ஷன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த அட்ராக்ஷன் வந்துட்டு இங்கே ஏதாவது இருக்குன்னு பார்க்கறதுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் இங்கே வருவாங்க இல்லையா, அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸை எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸாக மாத்திரம் நம்ம கையில இருக்கு. அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நான் கொண்டு வந்துடுவேன் நான்.
கண்டிப்பாக அவர் தெளிவாக சொல்கிறாரு. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற உண்மைதான். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து business அதுவும் காம்படிஷன்ற போது அட்ராக்ஷன்றது எவ்வளோ முக்கியமான விஷயன்றது கண்டிப்பாக நீங்கள் சொல்லும்போது புரியுது. என்னோட நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பேர் வந்து business பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம். ஆமாங்க, கஸ்டமைஸாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
என்னன்னா business ஓரியன்ட்டாக மட்டும் போகிறது இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி வந்த கஸ்டமர் கூட அதே மாதிரி தான் பிஸ்னஸில் ஃபுல் லாஸு, எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லை.
கண்டிப்பாக. ஓகே
பேசிக் பட்ஜெட் எனக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டிஃபன் ஷாப்புக்கு கேட்டாங்க. அதுக்கு பிளான் பண்ணோம், கொட்டேஷன் கொடுத்தோம், அட்வான்ஸ் பண்ணாங்க, அவங்க கிளம்பிட்டாங்க.
ஓகே
அவங்க வந்துட்டு நம்ம திருச்சி லைன்ல இருந்தா நம்ம வந்திருந்தாங்க அவங்க.
Okay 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 okay
so இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்துட்டு நிறைய கஷ்டங்களோட வரவங்க எல்லாம் இருக்காங்க. ஏதோ ஒரு தொழில் பண்ணி நம்ம வந்துட முடியாதா அப்படிங்கிறதுக்கு வேண்டியதான் இது நம்ம.
கண்டிப்பா. ம். ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். இன்னொரு இடத்துல போய் நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு மாதம் ஆனால் அதுக்கான மாதம் ஊதியம் வருமா வராதான்ற நிறைய பேர், அது வந்தாலும் வந்து போதுமான அளவு இருக்கிறது இல்லை. ஸோ பிஸ்னஸ்ன்னு ஒன்று பண்ணால் மட்டும் தான் நமக்கான வருமானம் தாண்டி நம்ம குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கு ஏதாவது சேவிங்ஸ் ஏதாவது பண்ண முடியுன்றத தெளிவாக இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அதுக்காக தான் இப்போ வந்தவர் அந்த மாதிரி வந்திருப்பாரு நினைக்கிறேன்.
இல்ல, கண்டிப்பா.
ஓகே சார், இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. இப்போ மினிமம் பட்ஜெட் ஸ்டார்டிங் ரேட்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
பிரதர், நம்ம ஸ்டார்டிங் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங் பண்ணி கொண்டு வரோம் நம்மளுக்கு.
ஓகே
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ காமிக்கிற மாடல் எல்லாமே சில கஸ்டமர்ஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்க இருபதாயிரம்னு எல்லாமே இருபதாயிரம் அப்படிங்கிற ஒரு பிளானிங்ல வந்துடுறாங்க.
ஓகே
என்னன்னா ஒரு மெட்டீரியலுக்கு உண்டான ஒரு விலை இருக்கும், அதுக்கு உண்டான ஒரு தரம் இருக்கும்.
கண்டிப்பாக
என்னால் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ண முடியாது. ஒரு பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கூட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இன்னைக்கு தொழில் தொடங்குறேன்னா அவங்க தொழில் பண்ணாமே இருக்கலாம். என்னை பொறுத்தளவு இருபதாயிரம் கூட என்னால் போட முடியாது.
கரெக்டு தான். இரு மினிமம் நீங்கள் சொல்கிற மினிமம் தான் சொல்கிறீங்க இருபதாயிரம்ன்றது.
ஆமா, அந்த மினிமம் அந்த இது இந்த இருபதாயிரம் பட்ஜெட்ல எது எதுக்கு பண்ணலாம்னா ஒரு காய்கறி வச்சு விற்கிறதுக்கோ, இல்லை நான் வந்துட்டு எனக்கு இந்த இந்த தொழில் தெரியும், இதை வந்துட்டு வச்சு நான் சேல்ஸ் பண்றதுக்கோ, இல்லை என்னால் வந்துட்டு கடையெல்லாம் போட முடியாது, நான் ரோட் சைடுல நின்று இந்த பெல்ட் ஷாப்லாம் விற்கிறேன் நான்.
ஓகே,
ஸோ இதுக்கு ஏதாவது பெல்ட் வைக்கிறதுக்கோ ஷூ வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சேல்ஸுக்கெல்லாம் இந்த டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட்குள்ளார கொண்டு வந்து கொடுத்துருவோம் நம்ம.
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு முக்கியமான ஏரியா அப்படின்ற போது அந்த ஏரியாவில் வந்து ஷாப் கிடைக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம்
அப்படியே ஷாப் கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னா அது அட்வான்ஸு மந்த்லி ரெண்ட்ன்றது எவ்வளோ போகும்னு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
ஆனால் அந்த இடத்துல நம்ம business இருக்குன்ற போது பெஸ்ட் சாய்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வண்டிகள் தான் கண்டிப்பாக சொல்லணும்.
ம் இந்த இதுக்குள்ள கொண்டு வந்துடலாம். அடுத்த கேட்டகரி கொண்டு வரது பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெயினாக இன்னைக்கு இருக்கிறதுல வந்துட்டு ஃபுட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்னைக்கு கடை வச்சிருக்கவங்க கூட ஃபுட் ரிவ்யூ பண்றவங்க தான் அதிகமா இருக்காங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக.
ஸோ வந்துட்டு ஆமா, அந்த ஃபுட்டுல கொண்டு வரோம்.
இவங்க நம்பி தான் அவங்களே பொழப்பு நடத்துறாங்கன்னு சொல்லலாம். யூடியூபர்ஸ் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஃபேக்டாக தான்.
இல்ல இல்ல சொல்றது என்ன இருக்கோ அதை சொல்றோம்.
ம்
ஸோ இப்போ வந்துட்டு அந்த ஃபுட்டுக்கு உண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலா நம்ம முதல்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா இருந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த ரைஸ், நூடுல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ல இருந்து நம்ம வர ஆரம்பிச்சோம்.
ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து கவர் பண்ணி கொண்டு வரோம். இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பர்னர் ரேஞ்ச் இருந்தாலே நம்மளுக்கு போதுமானது. அந்த டபுள் பர்னர் ரேஞ்ச் வச்சு வண்டி வந்துட்டு ஒரு ஓப்பன் டைப்ல ஒரு six into three feet size, ஒரு ஆறு அடி நீளம் மூணு அடி அகலத்துல.
ஓகே ஓகே
எனக்கு எதுவுமே இல்லை, நான் ஒரு சிம்பிளா ஒரு பட்ஜெட் முப்பதாயிரம் ரூபா, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பாத்திரம் மட்டும் வாங்குறேன் நான். ஒரு பேட்டரி இன்வெர்டர் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்குறேன் நான். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு ரவுண்ட் பண்ணி ஒரு business கொண்டு போய் ஒரு இடத்துல நீங்க வந்துட்டு ரன் பண்ணிடலாம். இது தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே. இப்போ பேட்டரி லைட்லாம் அதுக்கும் நீங்களே சஜஷன் பண்ணிடுவீங்களா?
என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா பேட்டரி இன்வெர்டர்ல சர்வீஸ் ஓரியன்ட் ப்ராப்ளம்ஸ் வரும். அப்போ கஸ்டமர்ஸ் ஏதாவது அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருக்காங்கன்னா இங்க இருக்கிற சர்வீஸ் கொண்டு வர முடியாது.
ஓ ஆமாம், கண்டிப்பாக.
மேக்ஸிமம் கோயம்புத்தூர் சரௌண்டிங் ஏரியால நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். நம்ம அவுட்டர் ஸ்டேஷனாக இருந்தால் கஸ்டமர்ஸ் அங்கேயே யாராவது இருந்தாங்கன்னா பார்த்து நம்ம வந்துட்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறோம்.
ஸோ அவங்க அந்த இடத்துல நியர்பை யார் இருக்கோ அவங்க இருக்கிறது பெஸ்ட்டு.
அவங்க வந்து காண்டாக்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு.
Okay okay
இதுக்கு அடுத்த கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த டிஃபன் ஷாப்ஸ்க்குலாம் கொண்டு வருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிஃபன் ஷாப்னா என்னென்னா இந்த தோசை, இட்லி, பூரி இந்த மாதிரி ஐட்டம்லாம். இதுக்கெல்லாம் என்னென்னா ஒரு தோசை பிளேட்டோட ஒரு டபுள் பர்னர் ரேஞ்சில் இருந்து இது கொண்டு வரோம். இது ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங் பண்ணி கொண்டு வரோம் நம்மளுக்கு.
ஓகே.
இப்போ இருக்கிறதுலயே அதிகமாக போயிட்டு இந்த ஃப்ரைடு சிக்கன் ஐட்டம்ஸ்.
இப்போ இந்த ஃப்ரைட் சிக்கன் ஐட்டம், இந்த டிஃபன் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரியவங்க ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கலேருந்து யாரெல்லாம் இருந்தாலும் போடுவாங்க. பட் ஆனால் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா வந்துட்டு காலேஜ் பசங்க பார்ட் டைம் ஜாபாக பண்ணுறதுக்கு இந்த ஃப்ரைட் சிக்கனோட இது நிறைய பேர் எடுக்கிறாங்க.
ம்
எங்கிட்ட வந்து பார்க்குறவங்களாம்
ஓ, பார்ட் டைமாக படித்து முடிச்ச பிறகு அதுக்கடுத்து இருக்கிற டைம்.
படிச்சு முடிச்சும் பண்றாங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்களும் பண்றாங்க.
அதான் காலேஜ் போயிட்டு காலேஜ் போயிட்டு படிச்சுட்டு வந்தோம்னா அதுக்கடுத்து இருக்கிற டைமிங்ல பண்ணுறாங்க பார்ட் டைமாக.
ஆமா, போயிட்டே ப பண்றாங்க. ஆமா, பண்றவங்களும் இருக்காங்க.
ஓகே ஓகே
இந்த ஃப்ரைட் சிக்கன் ஐட்டம்ஸ்லாம் பண்றாங்க. அப்படி வர பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதுவும் ஃபார்ட்டி தௌசண்ட்லேருந்து ஒரு நார்மல் ஒரு ஆயில் ஸ்டெயினர்லேருந்து நம்ம பர்னர்லாம் வச்சு இதை ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே அப்படியே ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துட்றீங்க.
அதுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ் வேணும்னாலும் நம்ம வாங்கி தரோம். இல்லை ப்ரொவிஷன்ஸ் எங்கே கிடைக்குங்கிறத நம்ம வந்துட்டு சொல்லிடுறோம் சொல்லிடுவோம் நம்ம
அதையும் நீங்களே மென்ஷன் பண்ணி சொல்லிடுறீங்க. இப்போ எனக்கு இந்த மாதிரி நான் இந்த கடை போட போகிறேன், இதுக்கு என்னென்ன தேவைன்னு தெரியல, வெளியே நார்மலாக போனால் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகுதுன்னா நீங்கள் கைட் பண்ணி விடுவீங்க.
தேவை இதில். ம் ஆமாம், கைட் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
எங்கெங்கெல்லாம் சீப்பாக இருக்குன்றதை நீங்களே சொல்லிடுறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆக்சுவலாக நீங்கள் business பண்ணுற ஐடியாவில் இருந்தாலே போதும், நீங்கள் பிரதரை கான்டாக்ட் பண்ணாலே போதும், அவர் டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுறேன் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இதோட பெஸ்ட் ஆப்ஷன் வந்து கிடைக்குமான்னு தெரியல. உடனே கீழே இருக்க நம்பரை கால் பண்ணுங்க, பிரதரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான பிஸ்னஸை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். ஓகே பிரதர், இப்போ பார்க்குற நே நேரத்துக்கு என்னன்னா, ஆரம்ப காலத்துல பார்த்தீங்கன்னா ஒல்லியா வீல் வச்சு ட்ரை சைக்கிள்னு சொல்லுவாங்க, அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துச்சு.
ம்
இப்போ நீங்கள் நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன், நம்ம ஷாப்ல நிறைய வெஹிக்கிள் இருக்கு, வீலு எல்லாமே ஒன்று ஒன்றுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது.
ம்
இப்போ வீல்லாம் இன்சைடாக வச்சு ஷாப் மாதிரி வருது.
ம்
இன்னொரு சில இது பார்த்தீங்கன்னா வீல் வந்து வெளியே இருக்கு.
ம் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ தள்ளுவண்டி கடை போடுறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்ஸ் வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்ட் ரெடி பண்ணி வைக்கிறாங்க.
இதெல்லாம் என்ன டிஃப்ரெண்ட் வரும்?
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரோட் சைட் பீப்புள்ஸ் பார்த்து உள்ளார வர்றதுக்கு வேண்டியது.
ஓகே,
நான் பத்து லட்ச ரூபாய் கடை ஓப்பன் பண்ணால் மட்டும் இங்கே கஸ்டமர்ஸ் வந்துட மாட்டாங்க. அது நம்மளுக்கு உண்டான ஃபுட்டாக இருக்குமா, அது நம்மளுக்கு உண்டான ரேட்டாக இருக்குமான்னு பார்க்கறதுக்கு வேண்டியதான்.
கண்டிப்பா
ஸோ வந்துட்டு நார்மலாக வெளியே வச்சா நம்மளுக்கு இது ஒரு கடை கடைக்கு உண்டான ஒரு அழகு கிடைக்குது. ஸோ அந்த ரேட் நம்மளுக்கு ப்ரிஃபரபுளாக இருக்கும். இந்த தள்ளுவண்டியில் கூட நின்று சாப்பிடலாம் அப்படிங்கிற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு ஐடியா கிரியேட் ஆகும்.
கண்டிப்பா.
அதுக்கு வேண்டிய இப்போ வெளியே வச்சு எடுக்கிறாங்க. இது எனக்கு வந்து நார்மல் தள்ளுவண்டி ஒரு பத்து லட்ச ரூபா கடை போட்டிருக்கேன், நான் முன்னாடி கொண்டு போய் நார்மலாக ஒரு முப்பதாயிரம் மர வண்டி எடுத்து வைக்கிறேன்னா வைக்க முடியாது நம்மள. ஸோ அதுக்கு உண்டான provisions, sign board works, lighting எல்லாம் பண்ணி கொடுத்து அது கடையே தெரியாத மாதிரி நம்ம ரெடி பண்ணி நம்ம கஸ்டமர்ஸ்க்குலாம் அது பண்ணி
ஓகே ஓகே. நீங்கள் ஃபர்ஸ்ட்டே வந்து கஸ்டமர் வர கஸ்டமர் இமேஜ் எல்லாம் காட்டிடுவீங்க, என்ன மாதிரி மாடலுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு எல்லாத்தையும் காட்டி.
இமேஜஸ் காமிச்சிருவோம். மெயினான விஷயம் என்னன்னா கஸ்டமர்ஸ் வந்தோன்னு கேட்கறது நீங்க என்ன பண்ண போறீங்க, என்னென்ன ஐட்டம்ஸ் இதுல கொடுக்க போறீங்க, இதை வந்துட்டு உங்களுக்கு என்ன பட்ஜெட்ல பிளான் பண்றீங்க.
ஓகே.
சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா பட்ஜெட்னால சரி இவன் பட்ஜெட் வச்சு கணக்கு போடுவான் போல இருக்குன்னு. நான் கேட்குற பட்ஜெட் எதுக்கு வேண்டினா இந்த பட்ஜெட்குள்ளார உங்களோட இது வருமா, முடியுமா முடியாதா அப்படிங்கிறது.
ஓ, நீங்கள் சொல்லிடுவீங்க அதுக்காக. ஓகே ஓகே, புரியுது புரியுது.
என்ன சில கஸ்டமர்ஸ் என்ன கேட்பாங்கன்னா இது எவ்வளோ ஹையா வரைக்கும் பண்ணுவீங்க, எவ்வளோ வேணாலும் பண்ணலாங்க. அட்ராக்ஷன் இன்னைக்கு நார்மலா ஒரு வண்டி நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செய்யறேன்னா இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அட்ராக்ஷனுக்கு சைன் போர்டு ஒர்க் மட்டுமே பண்ணலாம். அதில்
ஓ, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அதுக்கு மட்டுமே ஒர்க் மட்டும் பண்ணலாம், அட்ராக்ஷன் ஒர்க்குக்கு மட்டுமே.
பண்ற அளவுக்கு இன்னைக்கு அட்ராக்ஷன் ஒர்க்குக்கு மட்டும் என்னன்னா இப்போ நம்மளுக்கு இந்த பொருள் இருக்குன்னா இந்த பொருள் நம்ம செகண்ட் ஹேண்ட் சேல்ஸ் பண்ணா கூட அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் கிடைச்சிரும். ஆனால் அட்ராக்ஷனுக்கு வேண்டி பண்ற பொருள் இது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ரிட்டர்ன் கிடைக்காது, நம்மளுக்கு ரீசேல் வேல்யூ நம்மளுக்கு இருக்காது.
ஓகே ஓகே ஓகே. அப்போ ஆல்ரெடி நீங்கள் பண்ணுற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இல்லை வேண்டாம், எங்களுக்கு வந்து வேறு business நல்ல ஆப்ஷன் கிடச்சிருச்சு, ஸோ இதை கைவிட போகிறோம் அப்படின்னா கூட நம்ம போட்ட காசு எடுத்துடலாம்.
தாராளமா போட்டு எடுத்துடலாம். நமக்கு இது பெருசா அடி கொடுக்குற மாதிரி இருக்காது.
ஓகே
நான் திரும்ப சொல்றது என்னன்னா ஒரு ஹை இன்வெஸ்ட்மெண்ட்ல போயிட்டு நான் லாஸ் ஆகி ஒரு கடன் வாங்கி, அதுவும் நான் கடன் வாங்கி தான் நான் பண்றேன்.
அதுவும் எனக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னு அதுக்கும் வட்டி கட்டி பொழப்பே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு, நான் சொல்கிற ஸ்டார்ட் அப் business ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரவங்களுக்கா இருந்தாலும் சரி, வேற ஏதாவது இதுக்குள்ளாரே வரவங்களுக்கா இருந்தாலும் சொல்றது, ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இது எனக்கு ஆகுதா அப்படிங்கிறத பாருங்க. நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும்லாமே தள்ளுவண்டி ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன் நான்.
ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன் நான்.
ஓகே ஓகே ஓகே
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜிஎஸ்டிலேருந்து எல்லாமே பண்ணித்தரேன். எனக்கு வந்துட்டு பெருசாக பேமெண்ட் இல்லை, கொஞ்சம் நல்லா பண்ணணும். நான் லோன் லைன்லலாம் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மெயினாக கேட்கறது வந்துட்டு இந்த எம்எஸ்எம்இ, முத்ரா லோன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க.
ஓகே ஆமாம், கண்டிப்பாக.
அவங்களுக்கு வந்துட்டு கொட்டேஷன் மெயினான விஷயம், ஜிஎஸ்டி மெயினாக வேணும் நம்மளுக்கு. நம்மளுக்கு ஜிஎஸ்டி இருக்குது நம்மளுக்கு.
ஓகே.
ஸோ வந்துட்டு அந்த ஜிஎஸ்டியோட வித் கொட்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணி எந்த பேங்க்குக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம ரெடி பண்ணி தரோம்.
ஓ, பேங்க்குக்கு கொடுத்துடலாம். இப்போ அவங்க வந்து கேட்டால் கூட நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க.
ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம லோனில் போகிறேன் நான், நான் இதில் எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்கன்னா தாராளமாக.
ஓகே ஓகே. அப்போ அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்லாம் நீங்களே பண்ணி கொடுத்துட்றீங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து முத்ரா லோனை பற்றி தெரியாதவங்களும் சரி, தெரிஞ்சவங்களும் சரி, அது புரியும் நினைக்கிறேன். லோன் எடுக்கிற சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு தேவையான கொட்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நார்மலாக எங்கேயுமே கொட்டேஷன் தரமாட்டாங்க. ஏன்னா அதை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றக்காக நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் business பண்ண வரீங்கன்னா உங்களுக்கு என்ன பிளான் அப்படி சொன்னாலே போதும், அதுக்கான கொட்டேஷன் நாங்களும் ரெடி பண்ணி கொடுக்குறோன்னு இருக்காங்க. இது வந்து உண்மையில வந்து நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணால் உடனே கீழே நம்பர் கால் பண்ணுங்க. ஓகே பிரதர், இப்போ பார்த்துட்டு இருக்க நேரத்தில் இன்னொரு டவுட் என்ன வரும்னா, இப்போ நாங்கள் வந்து அவுட்டர் ஸ்டேஷனில் இருக்கோம், நான் அந்த வீடியோ பார்த்துருக்கேன், நீங்கள் பண்ணுறது நல்லா இருக்குது அப்படின்னு. ஆனால் வண்டி ரெடி பண்ணி நான் இங்கேருந்து கொண்டு வரணும்னா அதுக்கான காஸ்ட் வைஸ் நிறைய பேர் யோசிப்பாங்க.
ம்
ஸோ அதை நீங்கள் எப்படி டேலி பண்ணுறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட முப்பதாயிரம் ரூபாய்க்கு வண்டி எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுத்தாலும் சரி, எண்பதாயிரம் ரூபாய்க்கு வண்டி எடுத்தாலும் சரி, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டுங்கிறது ஒரு ஃபிக்ஸ்டாக இருக்கும். இந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கிலோமீட்டர் ரேஞ்சு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம்.
ஓகே
இந்த திருச்சி சேலம், கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி சேலம் இந்த மாதிரி டூ ஹண்ட்ரட், அந்த two fifty kilometre three hundred kilometre surrounding வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து three thousand five hundred five தௌசண்ட்குள்ளார மொத்தமாக த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட்குள்ளார ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ஓகே, three thousand மொத்தமாகவே த்ரீ தௌசண்ட் ஃபைவ் அந்த மாதிரி தான் சொல்கிறீங்களா? Okay okay okay
இப்போ சென்னை மாதிரி area maximum four eighty kilometres மேலே வருது, அந்த மாதிரி கிலோமீட்டர்ஸ்லாம் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள ஏரியா பொறுத்து மாறும் அது.
okay okay
so அந்த ரேஞ்சுக்குள்ளார நம்ம வந்து டெலிவரி டெலிவரி வந்து மேக்ஸ் இது ரொம்ப கம்மி. என்னன்னா இப்போ எப்படி இந்த டெலிவரி கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னா நம்மகிட்ட ஓன் வெஹிக்கிள் வச்சுலாம் அனுப்புறது கிடையாது. அப்படின்னா நம்மளாலேயே சம்பாதிக்க முடியாது.
okay
என்னன்னா இப்போ ஒரு லோடு போவாங்க, அந்த லோடு இங்கே ரிட்டர்ன் வந்துட்டு எம்டி லோடு அவங்க வெயிட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்க மூலியமா பேசி நம்ம ஒரு ரெண்டு மூணு டிரான்ஸ்போர்ட்டை டைப் வச்சிருக்கோம் நம்ம.
okay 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 okay.
So அவங்க நம்ம அரேஞ்ச் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. கஸ்டமர்
அப்போ எப்போனாலும் வந்து அவங்க வந்து கான்டாக்டில் உங்களோட டீட்டெயில் கொடுத்துட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி வரோம், இந்த மாதிரி ரிட்டர்ன் போகிறோம் எல்லாமே சொல்லிடுவாங்க.
கொடுத்துட்டா இருப்பாங்க. ஆமா ஆமா, நான் கேட்டனாலே இப்போ இந்த வண்டி இருக்கு ஏத்திக்கலாம் அப்படின்ட்டுவாங்க.
ஓகே
மெயினான விஷயம் என்னன்னா நான் மொத்தமா முதல்ல பாத்தீங்கன்னா கம்பெனி ஆரம்பிச்ச பீரியட்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல கொடுத்துட்டு இருந்தேன் நான்.
ஓகே
அப்ப சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ், இந்த லோடு எங்கேயாவது அடிபடுறது, டேமேஜ் ஆகுது மாதிரி பிரச்சனை.
ஓ ஓகே
இப்போ என்னன்னா தனி வண்டி நம்மளுக்குன்னே வண்டி எங்க இறக்கணுமோ அந்த லொக்கேஷன்ல கொண்டு போய் இறக்கிடுறது.
டேமேஜ் இல்லாம அந்த மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இன்னொரு மெயினான விஷயம் என்னன்னா, எல்லாமே இங்க கரெக்டா வரும்லாம் கிடையாது. ஏதோ ஒரு சமயத்துல ஏதோ ஒரு டேமேஜ் ஆகும்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
அப்படிங்கிற பட்சத்துல அப்போ சப்போர்ட்டிவா இருந்து நான் நேர்ல போய் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓ, நீங்களே நேரில் போய் பண்ணிக்கோ. ஆக்சுவலாக வந்து அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் டேமேஜ் வராது. அப்படியே ஏதாவது ரேராக டேமேஜ் வந்தால் கூட அந்த பர்டிகுலர் இடத்துக்கே நாங்கள் வந்து எல்லாமே கிளியர் பண்ணி கொடுக்குறோன்னு இருக்காங்க. உண்மையிலே இது ரொம்ப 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 நல்ல விஷயம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகே பிரதர், இப்போ நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு இதுதான் பெரிய பிஸ்னஸாக இருக்குது.
ம்
ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன பொம்மை கடையாக இருக்கட்டும், மெயினாக வந்து நைன்ட்டி பர்சன்ட் ஃபுட்டு தான்.
ம் ஃபுட்டு தான்.
ஃபுட்டு வெளிநாடு ஃபுட்டு கூட இப்போ இங்கே வந்துருச்சு.
ம்
நிறைய பேர் மக்களோட மத்தியில் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ பெரிய ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக பில் அதிகமாக வரும்.
ம் ம் ம்
அதே இது இங்கே சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக கம்மியாக தான் வரும்ன்றது ஒரு மனப்பக்கம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது.
ம்
மற்றவங்க என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போ நார்மலாக நம்மளே இப்போ ஒரு இடத்துல போய் தள்ளுவண்டி இருக்காது சாப்பிட்றோம்னா அங்கே ஒரு டிஷ் வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படின்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் பார்ப்போம்.
ம் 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 ம்
அதே இது ஒரு ஹோட்டலில் உள்ளே போய் சாப்பிட்டோம்னா அங்கே ஐம்பது ரூபா அதுப்பா அப்படின்னு நம்ம கண்ணோட்டங்கள் அப்படி தான் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் சொல்கிறது பார்த்தோன்னா அட்ராக்ஷனுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் பண்ணுறீங்க.
ம்
ஓகே, இதுக்கு எல்லாமே மானியம் மாதிரி எதுவும் கிடைக்குங்களா?
இதுல மானியம் மாதிரி இது வரைக்கும் எதுவும் கொண்டு வரல.
எதுவும் எதுவுமே இது பண்ணலைங்களா?
என்னன்னா நடைபாதை வியாபாரிகளுக்கு வேண்டி கவர்மெண்ட் தனியா ஒரு லோன் ten thousand twenty thousand தராங்க அவங்க.
ஆமாம், நடைபாதை வியாபாரம் தனியாக தனியாக வந்து சங்கமே அமைச்சு அவங்க நிறைய விஷயம் பண்ணுறாங்க.
ஆமா, அதுல மானியம் கொடுக்கறதெல்லாம் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் பேமெண்ட் வாங்கிட்டு திரும்பி ரீபேமெண்ட் நல்லா பண்ணீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் லேக்ல கணக்கெல்லாம் கொடுக்குறவங்கலாம் இருக்காங்க நம்மளுக்கு.
ஓகே ஓகே,
இதுல மானியம் அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே வரல இது வரைக்கும். பட் ஆனா லோனுக்கு தேவையானது நாங்க ரெடி பண்ணி தரதுக்கு தயாரா இருக்கோம்.
லோன் ஃபுல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
நிறைய பேர் என்னன்னா தரமாட்டாங்க, அந்த லோனுக்கு கொட்டேஷன் தரமாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ வந்துட்டு என்னன்னா நாங்கள் அந்த வித் ஜிஎஸ்டியோட அந்த லோனுக்கு தரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நான் திரும்ப என்ன சொல்றேன்னா, business இந்த வீடியோ வந்துட்டு என்னை பொறுத்தவரை business மோட்டிவேட்டா இல்லாம வாங்குறீங்க வாங்கல ரெண்டாவது விஷயம், பர்ச்சேஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியதான் அந்த வீடியோ கொண்டு வரல நான்.
ஓகே
ஏன்னா நானும் ஒரு நாலு business ரன் பண்ணி சின்ன சின்னதுல இருந்து நிறைய அடிபட்டு இதுக்குள்ளார தான் நான் வந்திருக்கேன்.
ஓகே
நான் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்துட்டு பார்த்து போடுங்க உள்ளார.
ஓகே,
நான் என்ன சொல்றேன்னா, ஃபண்டிங் தான் இங்கே எல்லாமே முடிவு பண்ணுது. பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் இருந்தாலும் சாப்பிட்றவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க, தள்ளுவண்டியா இருந்தாலும் இங்க சாப்பிட்றவங்க இருந்துட்டே தான் இருப்பாங்க. இவங்கனால அங்க business வந்துட்டு ரன் ஆகலைங்கிற மாதிரி இது வரைக்கும் நடந்தது கிடையாது நம்மளுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த மாதிரி இல்லை.
ஸோ வந்துட்டு அந்த ஃபண்டிங் தான் இங்க எல்லாமே கிரியேட் பண்ணுது. எனக்கு சாப்பிட்றது இங்க நல்லா இருக்குங்கும் போது பெரிய ஆள் ஆடி கார்ல போறவங்களா இருந்தாலும் நின்று இங்க நல்லா இருக்குன்னு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பாக. ஆமாம்,
ஒண்ணுமே இல்லாம நார்மலா போறவங்களும் எங்க போய் சாப்பிடலாம், ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறவங்களும் இங்க இருக்காங்க.
என்னைக்கா ஒரு நாள் தானே போய் சாப்பிட்லாம்.
ஸோ வந்துட்டு இங்க தள்ளுவண்டி business தான் பெருசா ரன் ஆகுது, பிடிக்குதுங்கிறத ஏதோ என்னன்னா இதுல உழைப்பு வந்துட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ம்,
ஆஹ் இந்த கடைக்கு கடைகளுக்கும் தள்ளுவண்டிக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு கடை போடுறோம், நம்ம அங்க பொருளெல்லாம் ஃபிட்டிங்ஸ் பண்ணி நம்ம வச்சிருப்போம், அங்க போனோம் ஒர்க் பண்றோம், வேலை செஞ்சோங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இன்னொரு மெயினான விஷயம்னா, கடை போடும் போது இங்க எனக்கு செட் ஆகலைன்னு இன்னொரு இடத்துல மாற்ற முடியாது.
கண்டிப்பாக.
இதே விஷயம் தான், நான் ஒரு ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் பண்றேன், மாசம் மாசம் ஒரு இருபதாயிரம் ரூபா வாடகை கட்டுறேன். அந்த கடைக்கு வந்துட்டு இந்த டெக்கரேட்டிவ்ஸ் இன்டோர் அவுட்டோர் ஒர்க்ஸ்லாம் நான் பண்ணியிருக்கேன், நான் இன்டீரியர்லாம் நான் பண்ணியிருக்கேன்னா அந்த கடையை காலி பண்ணும்போது இந்த இன்டீரியர் எல்லாமே ஃபுல்லாக செலவு மட்டும்தான்.
பண்ணி முடிச்ச பிறகு. ஆமாம்,
அதில் அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா பண்றவங்களா இருக்காங்க. நான் இங்கே ஃப்ரீக்கு இந்த ஐம்பதாயிரம் அந்த இதுக்குள்ள நான் கொண்டு வந்து நான் கொடுத்துட்டு இருக்கேன். நான் இப்போ தள்ளு வண்டிங்கும் போது மேக்ஸிமம் சேல்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஒரு சின்ன கான்செப்ட் தான். ஒரு வண்டி போடுறோம், ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபா அதில் வந்துட்டு எனக்கு கிடைக்குது, ஒரு ஐநூறுரூவா எனக்கு பொருள் செலவு இருக்கு, ஒரு ஐநூறுரூவா எனக்கு கிடைக்குதுன்னா பதினஞ்சாயிரம் ரூபா சம்பாரிச்சிடலாம் நம்ம.
ஒரு வண்டிக்கு நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் போறீங்கன்னா ஒரு ரெண்டு மாசத்துல நீங்கள் எடுத்துடலாம். இதே ஒரு business இங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கண்டிப்பாக ரன் ஆகி தான் ஆகும். நீங்கள் ஒரு ஐநூறுரூவா பொருள் போயிடுச்சு, ஆயிரம் ரூபா நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு மாதத்துக்கு முப்பதாயிரம் ரூபா நமக்கு கிடைக்குது. ஒரு வண்டிக்கு நீங்கள் முப்பதாயிரம் ரூபா போறீங்க, ஒரு மாதம் சம்பாதிச்சு போயிடலாம். இல்லை அறுபதாயிரம் ரூபா போறீங்க, ரெண்டு மாசத்துல சம்பாதிச்சு. இனிமேல் வர இன்வெஸ்ட் அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராஃபிட்டோட இதில் தான் நம்ம எடுத்துக்குவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் ஷாப் வச்சிருந்தா நம்ம மாதம் மாதம் கொடுத்துட்டே தான் இருக்கணும்.
ஆமாம், கொடுத்துட்டு தான் இருப்போம் நம்மள.
ஒரு லாபத்தில் ஒரு பங்கு அவங்களுக்கு கொடுத்துடணும், அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், இதுலயே ஃப்ரான்ச்சைஸ் வச்சு பண்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஓ, அந்த மாதிரி பண்றாங்க.
என்கிட்ட பசங்க எல்லாமே காலேஜ் பசங்க எல்லாமே ரெண்டு மூணு ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் வச்சு பண்றவங்களா இருக்காங்க.
ஓகே ஓகே.
என்னன்னா மெயினான விஷயம் இந்த ஷவர்மா, பாபிக்யூ, தந்தூரி ஐட்டம்ஸ் எல்லாம் தள்ளுவண்டியிலே வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
நம்ம இப்போ நடுவில் ரீசெண்டாக கூட இந்த புல்லட்டில் கூட சில பேர் வச்சு பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க.
ஆ ஆமாங்க,
இப்போ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுக்க சொன்னாலும் ரெடி பண்ணி கொடுப்பீங்களா?
ரெடி பண்ணி கொடுத்துருவோம். என்னன்னா மெயினான விஷயம் கஸ்டமைஸ் தான். இப்போ இங்க உள்ளார நம்ம இது மேனுஃபேக்சரிங் யூனிட் இது நம்மளுக்கு இங்க ரெடி ஆயிட்டு இருக்கிறது எல்லாமே வந்துட்டு ஆர்டர் பண்ணி நம்ம கொடுக்கறது தான் கஸ்டமரோட கஸ்டமைஸ் ஒர்க்.
ஓகே. ஓ, ஆர்டர் வந்த பிறகு நீங்கள் என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமா, இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பீரியட் டேட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ten to fifteen days order கொடுத்ததுல இருந்து. சில சமயங்கள் எங்கள் மாசத்துல மாசத்துல இவ்வளோதான் எங்களால் செய்ய முடியும்னு இருக்கும்.
கண்டிப்பாக
அதை தாண்டும் போது எங்களால் அந்த ஒர்க் எடுக்க முடியும். அந்த டைம்ல பீரியட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு twenty days twenty five days ஆகும்.
அது நீங்கள் முன்னாடி மென்ஷன் பண்ணிடுவீங்க.
ஆமா, இல்லை எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட், இந்த இடம் எனக்கு இல்லை, இங்கே நான் போட்டே ஆகணும், எமர்ஜென்சிங்கும் போது நம்மளுக்கு முடிஞ்ச அளவு வந்துட்டு சரி பண்ணி அதை ரெடி பண்ணி தரதுக்கும் நம்ம தயாராக தான் இருக்கோம் நம்ம.
ஓகே ஓகே. ஆக்சுவலாக வந்து பிரதர் பேசணும் எனக்கே இப்போ நல்ல ஐடியா கிடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு டவுட்டில் இருக்கலாம், இல்லை ஒரு கிளாரிட்டியான ஒரு முடிவு எடுக்காமல் இருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி business பண்ண போறீங்கன்னா அந்த business என்னென்ன தேவைன்னு சொல்லி நீங்கள் பிரதர்கிட்ட கால் பண்ணி கன்சல்ட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா அவரே அதில் என்னென்ன கஷ்ட நஷ்டங்கள் இருக்குன்னு சொல்லி தெளிவாகவே மென்ஷன் பண்ணிடுறேன்னு இருக்காரு. ஏன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நாலஞ்சு கடை நான் பார்த்து அடிபட்டு தான் இந்த பொசிஷன் வந்திருக்கேன். ஸோ என்ன மாதிரி வேறு யாரும் அடிபட வேண்டாம், உங்களுக்கு என்ன டவுட்டும் சரி என்கிட்ட கேளுங்க. காஸ்ட் வைஸ் என்ன, business வைஸ், ரெண்டாவது business தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எங்கே கிடைக்கும், மூலதன மூலப்பொருட்கள் எங்கெங்க வாங்கலான்ற மாதிரி கூட அவர் தெளிவாக சொல்றேன்னு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ நியூ இயர் அதுவும் பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்க நிறைய பேர் இருப்பாங்க. தைப்பிறந்தா வழிபிறக்கும் தமிழ் மாதத்தில் சொன்னாலும் மேக்ஸிமம் பார்க்குறது எல்லாமே நியூ இயர் தான். ஸோ புது வருடம் அதுமா வந்து இவர் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல business ஸ்டார்ட் பண்ணணும்னா எங்கள் மதிமுக சேனல் சார்பாக நாங்கள் வந்து இவ்வளோ சொல்லிட்டு இருக்கோம். ஓகே சார், இப்போ நிறைய பேருக்கு வந்து கிளியராக தெரிஞ்சிருச்சு, நீங்கள் சொல்லும் போது தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய மக்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறீங்க எல்லாம் ஓகே. இப்போ ஷாப்ஸுக்கும் கடைகளுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் எல்லாமே நீங்கள் சொல்லிட்டீங்க. ரெண்டாவது நம்ம மக்களுக்கு தேவையான லோன்ஸுக்கு என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்டோ கொட்டேஷன் முதற்கொண்டு நம்மளே பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு இருக்கீங்க. இப்போ இன்னும் மக்களுக்கு என்ன டவுட் வரும்னா, இப்போ நிறைய பேர் வந்து பொலிட்டிக்கல் சைடோ ஆல்ரெடி வியாபாரம் பண்ணுறவங்களோ அவங்க மூலம் நிறைய தொந்தரவு வரலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தொந்தரவு இது மட்டும் வந்திருக்குங்களா? இல்லை அந்த மாதிரி வரலாம் அவங்களுக்கு என்ன மாதிரி சஜஷன் சொல்ல விரும்புறீங்க?
இது நானே சொல்லணுன்ட்டு தான் இருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தள்ளுவண்டி போடுறதுனால நிறைய பிரச்சனை வருது. எனக்கு அங்கே போடக்கூடாதும்பாங்க, இங்கே போடக்கூடாதும்பாங்க, ஆல்ரெடி கடை போட்டவங்க பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் இருக்கும்.
ஆமாம்,
நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ ஒரு கடை எடுக்கிறேன்னா பக்கத்துலேயே இன்னொரு ஹோட்டல் இருக்குன்னா அந்த ஹோட்டல் நான் அட்வா வாடகை கொடுத்து நான் போடுறேன், நீ கேட்கறதுக்கு யார் இருப்பாங்கிற மாதிரி கேட்பாங்க. இப்போ வண்டி கடை போடும்போது ஒரு நான் ரோட் சைடில் தான் போடுறேன்.
யாரா இருந்தாலும் வந்து கேட்க தான் செய்வாங்க நம்மளுக்கு.
கண்டிப்பாக.
நான் என்ன சொல்றேன்னா வந்துட்டு பொதுமக்களுக்கு வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி ஒரு இடத்துல போடுங்க. நீங்க போடுற இடம் நடைபாதைங்கிறதே நடக்கிறதுக்கு தான்.
ஓகே ஓகே.
அந்த இடத்துல கொண்டு போய் கடை போட வேணாம். பக்கத்துலேயே ஏதாவது நம்மளுக்கு இடம் கிடைக்காமலாம் போறது கிடையாது. நம்மளுக்கு அங்க இருக்கிற மெயினான யாராவது இருக்காங்க, இது உங்களோட இடம், அந்த இடத்துல நான் போட்டுக்குவா பிடிக்குவாங்கிற மாதிரி கேட்டு மற்றவங்க தொந்தரவு கொடுக்காம பண்ணோம்னா யாரும் தொந்தரவு கொடுக்கல.
கண்டிப்பாக சப்போர்ட் இருக்கு.
இன்னொன்று மெயினான விஷயம், எவ்வளோ பெரிய business பண்ணாலும் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி தான் நம்ம ஆகணும்.
கண்டிப்பாக அவர் சொல்கிற விஷயம் கரெக்டு தான்.
நம்ம ஆஹ் ஆமா கொண்டு வரணும்.
அதை ஃபேஸ் பண்ணி தான் நம்ம முன்னேறணுன்றீங்க.
என்னன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது எங்கே செய்யறாங்க எப்படி செய்யறாங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. இப்போ நம்ம இந்த யூடியூப் சேனல்ஸ் மூலியமா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈஸியாக இங்கே பண்றாங்க அப்படிங்கிறதுனால ஸ்ட்ரெயிட்டாக கான்டாக்ட் பண்ணி வராங்க.
ஆமாம்.
என்ன சொல்றேன்னா, business பண்ணணும்னு எனக்கு ஐடியா இருக்கு, நான் பண்றேன்னா நீங்க என்கிட்ட ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் பேசுங்கனாலும் பேசுங்க, நான் பேசுறேன்.
Okay super.
But ஆனா வந்துட்டு டைம் பாஸுக்கு வேண்டி நான் ஏதோ எதுவுமே பண்றது இல்லை, நான் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிறதுக்கு வேண்டி உனக்கு ஃபோன் பண்ணி கேட்கறேங்கிற மாதிரி யாரும் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க.
அவர் ஆக்சுவலாக வந்து நிறைய கால் நம்ம வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் தெளிவாக சொல்கிறாரு. பார்க்குறேன், நீங்கள் வந்து பொறுப்புணர்ச்சியை உணர்ந்து நீங்கள் கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான விஷயங்கள் அவர் தெளிவாக சொல்வேன் இருக்காரு. இப்போ பார்த்துட்டு இருக்கணும் மக்களுக்கு இன்னொரு சந்தேகம் என்ன வரும் பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக வந்து ஃபோன் நம்பர் கான்டாக்ட் எல்லாருமே கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி எப்போவுமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது, நீங்களும் வேறு வேலையில் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நேரங்களை வந்து உங்களுக்கு தொந்தரவு தராமல் நிறைய விஷயங்கள் அவங்களும் யோசிக்கலாம். நாங்களே எங்களுக்கு பார்த்துக்கலாம், எங்களுக்கு வந்து கேட்லாக் மாதிரி இந்த மாதிரி கிடைக்குமா, இல்லை இமேஜஸ்லாம் அனுப்புவீங்களா, கொட்டேஷனோட அனுப்புவீங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க.
ம்
அந்த மாதிரி கேட்குற மக்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புறது என்ன?
இந்த ஃபோன் கான்வர்சேஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்துட்டு நான் ஒருத்தன் தான் இங்கே வந்துட்டு இருக்கேன். மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ் அட்டன் பண்ணுறது, கிளாரிட்டி கொடுக்கறது.
ஓகே.
நான் இங்கே ஒரு லேபர் எடுத்து போட்டாலும் நான் ஒரு விஷயம் சொல்ற மாதிரி அவங்களால சொல்ல முடியாது business பொறுத்தளவு நம்மளுக்கு.
ஆமாம், அவங்க கன்வே பண்ண முடியாது. கரெக்ட்.
ஸோ வந்துட்டு நான் தான் எல்லா கால்ஸும் அட்டன் பண்ணி ஆகணும் நான் அந்த இடத்துல. ஸோ ஏதாவது ஒரு சமயத்தில் என்னால் ஃபோன் எடுக்க முடியலைங்கிற சமயத்தில் தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருக்க வேணாம். ஏன்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க, இன்னும் இவன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி. அப்படி எடுக்காத சமயத்தில் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பேர், உங்கள் ஊர், ஒரு மெசேஜ் மட்டும் எனக்கு பண்ணிடுங்க. அப்படி பண்ணிட்டு உங்களுக்கு என்ன ஷாப்புக்கு தேவைப்படுதுங்கிறத நீங்கள் பண்ணிடுங்க.
ஓகே.
ஸோ அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ், அதுக்கு உண்டான ரேட்டு எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவேன்.
ஓ, இமேஜஸ் ரேட்டோட நீங்களே சென்ட் பண்ணிடுவீங்க.
ஆமாம், மேக்ஸிமம் மிஸ்டு கால் பார்த்தோன்னா மேக்ஸிமம் கால் பண்ணிடுவேன். ஏதோ ஒரு நாள் ஆனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, நான் திரும்ப நான் கால் பண்ணிடுறேன் நான்.
ஓகே ஓகே.
ஏன்னா எல்லாமே இங்கே நான் தான் பார்த்தாகணும், வேலை செய்கிறவங்க இருக்காங்க நம்மளுக்கு. ஸோ உள்ளார வர டீட்டெயில்ஸ்லாம் நான் கேட்டு ரெடி பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐடியாவில் இருக்கிறது எல்லாமே பர்ஃபெக்ஷனாக கொண்டு வந்து தரணும். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பர்ஃபெக்ஷனாக பண்ணி தரணுமோ அதை நான் பண்ணி தரதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
கண்டிப்பாக. ஓகே ஓகே. Super brother. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏஜுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்து நிறைய சிந்தனை அதிகமாக இருக்குது. அதனால இவ்வளோ தெளிவாக பேசுகிறாரு. ஓகே சார், இப்போ உங்களை மாதிரியே வந்து நாங்களும் business அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு தொழில் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது உங்களுக்கு உண்டான தொழிலான்னு பாருங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த தொழிலுக்கு உண்டான வயதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக
எனக்கு இந்த தொழிலை தெரியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா போய் கை வச்சோன்னே எனக்கு அதுக்கு வந்துருச்சுப்பா, நான் அதை போய் செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி இறங்கி அதில் லாஸ்ட்ல கொண்டு போய் விட்டுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
செகண்ட் தேர்டு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு பெருசா கடன் வாங்கி எந்த தொழிலும் பண்ணாதீங்க.
அதுவும் வட்டிக்கு வாங்கக்கூடாதுன்றீங்க, தெளிவாக மென்ஷன் பண்ண.
மினிமம் பட்ஜெட்ல ஆமா வட்டிக்கு வாங்கி பண்ணாதீங்க, தயவு செஞ்சு. கொடுத்துட்டே தான் இருக்கணும், சம்பாதிக்கிறது இருந்துட்டே இருக்காது. கைக்கேத்தாப்புல ஒரு தொழில் செஞ்சு பழகுங்க. மெயினான விஷயம் அந்த தொழில் தெரிஞ்சா மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா கத்துக்கிட்டு அந்த தொழில் செய்யுங்க.
ஓகே ஓகே,
இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துலயே வேலை பார்க்கறது நல்லா இருக்கும்.
பெஸ்ட்டுன்றீங்களா? தெளிவாக அவர் சொல்லியிருக்காரு.
ஃபுட் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இன்னொன்று விஷயம், ஃப்ரோசன் ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு ஆறு மாசம் கழிச்சு நம்ம சாப்பிட்றதெல்லாம் சிக்கன் ஐட்டம்லாம் என் கஸ்டமர்ஸ் வந்தாலே அதை பண்ணாதீங்கன்னு சொல்லிடுவேன் நான்.
ஆமாம் ஆமாம்.
மேக்ஸிமம் பண்ற மாதிரி இருந்தால் பண்ணாதீங்கன்றுவேன்.
ஓகே
நீங்களே ப்ரிப்ரேஷன் பண்ணி அந்த ஃபுட்டு கொடுங்க. இன்னைக்கு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் இந்த டேஸ்ட்டுக்கு வேண்டி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுக்கு வேண்டி கண்டதை கொண்டு வந்து குப்பை மாதிரி இறக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபுட்டு வந்துட்டு காலையில செஞ்சோம்னா நைட் வரைக்கும் தாங்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேக்ஸிமம் இந்த பிஸ்கெட்டு மற்ற பேக்கெட்ஸ்லாம் வந்துட்டு குறிப்பிட்ட எக்ஸ்பைரி டேட் இருக்கும். இந்த ரா ஃபுட்ஸ் எல்லாம் வந்தீங்கன்னா மூணு நாள் எக்ஸ்பைரி டேட் இருக்கும். ஒரு சிக்கன் ஆறு மாசம் வச்சு திங்கிற அதே செத்த பொருள், அந்த செத்த பொருளை நான் ஃப்ரீசர்ல வச்சு ஒரு ஆறு மாசம் கழிச்சு நான் இங்கே பொரிச்சு தரேன் அப்படிங்கும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்காது.
ஓகே. ஆமாம், அதுக்கு எக்ஸ்பைரி டேட்லாம் வேறு போடுவாங்கன்னு நினைக்கிறேன் சில மந்த்ஸ்.
ஆமாங்க, ஆறு மாசம். ஆமா, அது சாப்பிட்டாலே நம்மளுக்கு தெரியும், அது ஒரு மாதிரி ரஃபா இருக்கும் நம்மளுக்கு.
ஆமாம்,
அந்த மாதிரி ஒருத்தன் தரான், ஸோ கொண்டு போய் நான் பொரிச்சு மட்டும் போட்டு கொடுத்தேன்னா அதை லாபம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு business பண்ணாதீங்க. சம்பாதிக்கிறது முக்கியம்தான்.
அந்த மாதிரி
ஆஹ் ஒரு கொஞ்சம் வந்துட்டு லாபத்துக்கு வேண்டி சம்பாரிச்சாலும் கொஞ்சம் மக்களுக்கு வேண்டி சம்பாதிக்க கத்துங்க, பொது நலமா இருந்துக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் தெளிவாகவே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த மாதிரி விஷயங்களை வந்து யார் ஓப்பனாக சொல்லுவாங்கன்னு தெரியல, இவர் தெளிவாக எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. நல்ல விஷயம். சரி, ஓகே பிரதர். இப்போ வந்து புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு அந்த நீங்கள் சொல்லிட்டீங்க எல்லாமே ப்ராப்ளம் ஸ்ட்ரகிள் தான் வரும்னு. ஃபுட்லேயும் சொல்லிட்டீங்க தெளிவான விஷயங்கள் மட்டும் நீங்கள் பண்ணுங்க. ஸோ அன்வான்டாக வந்து இந்த குழந்தைங்களுக்கும் பெண்களும் வந்து சாப்பிட்ற எல்லா விஷயங்களும் வந்து அந்த எக்ஸ்பைரி டேட்டுன்ற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி சொல்லிங்க, நல்ல விஷயம்.
ம்
இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது எப்படி அதை ப்ரிகாஷன்ஸ்னு தெரியறதில்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹைஜீனிக்குங்கிறது இன்னைக்கு ரொம்ப தேவைப்படுற விஷயம். நம்ம கண்டதெல்லாம் சாப்பிட்டு இது பண்றோங்கிறது வச்சா வந்து சாப்பிட்ருவாங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஆமாம்
நிறைய இது பார்த்துட்டு இருக்கோம். ஹைஜீனிக் ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் மெயினான ஒரு விஷயம்.
ஆமாம். ஆனால் இப்போ நிறைய இடத்துல நம்ம பார்க்குற மக்களும் பார்த்து பண்ணிக்க நிறைய பேர் இடத்துல வந்து சர்ச் பண்ணுறாங்க, அவங்க உணவுகள்லாம் ரொம்ப இதாக இருக்குது, தரமே இல்லைன்னு சொல்லி அழிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கும் கஷ்டம் தான், அவங்க தெரியாமல் அதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மெயினான விஷயம், ஒரு கடை ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் எடுத்துக்கோங்க. லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்க ஏரியா ஆஃபீஸில் நீங்கள் சர்ச் பண்ணீங்களா ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். நம்ம பெரிய செலவெல்லாம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு சின்ன தள்ளுவண்டி கடையிலேருந்து பெரிய கடையில இருந்தாலுமே எஃப்எஸ்எஸ்ஐ எடுத்தாகும், இது கம்பல்சரி.
கண்டிப்பாக.
இன்னொரு மெயினான விஷயம் வந்துட்டு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்தால் மட்டும்தான் இந்த இடம் க்ளீனாக வச்சுக்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க.
ஆமாம்.
ஸோ வந்துட்டு அந்த அங்கே அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. கொடுக்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்துட்டு நல்லா பொருளாக கொடுங்க. இதுக்கு உண்டான ட்ரைனிங்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு.
Okay okay.
தேவைப்படுறவங்க அந்த எஃப்எஸ்எஸ்ஐ ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆக்சுவலாக வர்றவங்களுக்கு நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறீங்க அப்படிதானே?
சொல்லிடுறோம்.
சரி, ஓகே, நல்ல விஷயம் தான். ஓகே, எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்க வந்து வண்டி எப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஆனால் இவரை பார்த்தோன்னா business எப்படி பண்ணணுன்றதே அதில் என்னென்ன ப்ளஸ் மைனஸ் இருக்குன்றதை தெளிவாக சொல்லியிருக்காரு. இவ்வளோ டீட்டெயிலாக வந்து நம்ம நேயர்களுக்கு இவ்வளோ சொல்லியிருக்கிறது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம மதிமுக நேயர்களுக்காக நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் பொறுமையாக பதில் சொன்னதுக்கு மதிமுக நேயர்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir.